Okay, your time start now.
தற்சமய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
Aranthai P M K Vaseegara Ajay சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம்
சேண்டா கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்த் அவர்களது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருச்சி புறநகர் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி அவர்களின் அன்பு தம்பிகள்
பதினெட்டு பட்டியை உள்ளடக்கிய தாய் கிராமம் கச்சரான்பட்டி K.புதூர் அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்களும்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Aranthai P M K Vaseegara Ajay அவர்களது சார்பாக
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேண்டா கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு
அரவிந்த் அவர்களது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய செயலாளர் தேர்போகி பாண்டி அவர்களையும் அவர்களோடு இணைந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற அத்துணை அன்பு சொந்தங்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள். அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேர்போகி பாண்டி அவர்களையும் அவர்களோடு இணைந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பு உறவுகளையும் விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Aranthai P M K Vaseegara Vaseegara Ajay அவர்களது சார்பாக
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேண்டா கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு
அரவிந்த் அவர்களது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய செயலாளர் தேர்போகி அண்ணன் பாண்டி அவர்களையும் அவர்களோடு இணைந்து வருகை தந்துள்ள அன்பு சொந்தங்களை வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று வருகை தந்துள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய செயலாளர் தேர்போகி அண்ணன் பாண்டி அவர்களுக்கு சக்கந்தி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் கோமதி மணிமுத்து அவர்கள் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில வர்த்தக அணியினுடைய செயலாளர் எஸ் பி மணிமுத்து அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். ஒன்றிய செயலாளர் கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். கல்லல் ஒன்றியத்தினுடைய செயலாளர் வாசு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி செயலாளர் நகர செயலாளர் செந்தில்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தஞ்சை மாவட்டமா மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி வி பாண்டி அவர்களுக்கு பாசாங்கரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் மலைச்சாமி அவர்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே முத்தாய்ப்பாய் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Aranthai P M K Vaseegara Ajay அவர்களது சார்பாக
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேண்டா கோட்டை காமாட்சியம்மன் துணையோடு
அரவிந்த் அவர்களது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருச்சி புறநகர் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி அவர்களின் அன்பு தம்பிகள்.
பதினெட்டு பட்டியை உள்ளடக்கிய தாய் கிராமம் கச்சரான்பட்டி கே புதூர் அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்களின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மல மணக்குது. வாடி வாசல் புகழ் கரண்ட் காலை துணையோடு
பாசாங்கரை மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
இருவிழி ஆட்டமா,
பழவிழி நோட்டமா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்கள்.
அப்ப மாட விட்டுருங்க, இப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, இப்ப மாட விட்டுருங்க. மதுரை மாவட்ட திருச்சி புறநகர் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி அவருடைய அன்பு தம்பிகள் பதினெட்டு பட்டியை உள்ளடக்கிய தாய் கிராமம் கச்ரான்பட்டி K.புதூர் அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப டீம் கேப்டன் வந்து பிரைஸ் வாங்கிக்கோங்க. காலையினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். இப்ப இரண்டாவது சுற்று மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை. அந்த